இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு ஆதரவு வழங்க தயாராகும் சுதந்திர கட்சி. கனடாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக ஏமாற்றப்பட்ட யாழ் இளைஞன். பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை, சற்று முன் வெளியான அறிவிப்பு. முன்னாள் படை வீரர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, அரசாங்கம் அறிவிப்பு. சிரியாவை உலுக்கிய பேருந்து விபத்து, 6 சிறுவர்கள் பலி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil wickremesinghe வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் அவருக்கு ஆதரவளிப்பதில் கட்சிக்குள் எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் நாயகம் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். ஆனால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் என்ன செய்வது என்பது தொடர்பில் கட்சி இன்னும் இறுதி தீர்மானத்திற்கு வரவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது சகல விடயங்களையும் பூர்த்தி செய்துள்ளதாகவும் கிராம மட்டத்தில் இருந்து கட்சியை மீண்டும் பலப்படுத்தி எதிர்வரும் தேர்தலுக்கு தயாராகி வருவதாகவும் துமிந்த திசாநாயக்க மேலும் சுட்டிக்காட்டினார். கனடாவில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞன் ஒருவர் ஏமாற்றப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த நபர் ஒருவரே இவ்வாறு ஏமாற்றப்பட்டுள்ளார். குறித்த இளைஞனிடம் 31 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பணத்தை பெற்று நீண்ட நாட்களாகியும் இளைஞரை கனடாவுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை. குறித்த இளைஞன் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சில பிரதேசங்களில் உள்ள அரசு பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நிவித்திகல கல்வி வலயத்தின் அலபட மற்றும் அயகம பிரிவுகளுக்கு உட்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் வானிலையின் அடிப்படையில் பாடசாலைகளை நடத்துவது தொடர்பில் தீர்மானங்களை மேற்கொள்ள வலயக்கல்வி பணிப்பாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசங்களில் தொடர்ந்தும் மோசமான வானிலை நிலவி வருவதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ மாகாண சபை ஏனைய வலயங்கள் மற்றும் பிரதேசங்களில் வழமை போன்று பாடசாலைகளை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைகளில் ஒரு பகுதியை ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்குவதற்கு தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைச்சு விருப்பம் தெரிவித்துள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வேலை திட்டம் தொடர்பில் முப்படைகளின் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துவதற்காக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சரின் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இராஜாங்க அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் மற்றும் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஓய்வு பெற்ற ஆயுதப்படை உறுப்பினர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இஸ்ரேலில் கட்டுமான துறைகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்படவுள்ளது. 67 பேர் இந்த தொழில் வாய்ப்புகளுக்காக அனுப்பி வைக்கப்படவுள்ளனர். ஓய்வு பெற்றுக்கொண்ட 44 வயதிற்கும் குறைந்த படையினருக்கு பயிற்சி வழங்கி பரீட்சை நடாத்தி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் 50க்கும் மேற்பட்ட சிறுவர்களை ஏற்றி சென்ற பாடசாலை பேருந்து ஆற்றில் விழுந்து விபத்திற்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் 6 சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 12க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் சிரியாவின் டார்குஷ் அருகே ஒரோண்டேஸ் பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சிரிய சிவில் பாதுகாப்பு படையினர் மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் குழு சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.